வணக்கம். இன்றைக்கி நாம் அரிசி மாவு வச்சு ஓமப்படி வத்தல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அந்த மாவுலேயே ரிப்பன் பக்கோடா அச்சு வச்சு கொஞ்சம் செய்திருக்கேன். இந்த ரெண்டு வத்தலுமே நமக்கு வெயில் தேவையில்லை, வீட்டுக்குள்ளேயே நல்லா காய வச்சு எடுக்கலாம். கொஞ்சம் நேரம் பால்கனி வெயிலில் வச்சா போதும். கால் டம்ளர் ஜவ்வரிசியை அலசிட்டு மூழ்கிற அளவு தண்ணி சேர்த்து நைட்டு முழுவதும் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நமக்கு நல்லா இந்தளவு ஊறி வந்திருக்கு. இதை மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகாயும் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்து நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். நம்ம சேனலில் மற்ற வடகம் ரெசிபிஸ் லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் பாருங்கள். ஒரு டம்ளர் பச்சரிசி மாவு நான் பவுலில் சேர்த்துக்கிறேன். வீட்டில் அரைச்சதோ கடையில் வாங்கினதோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அது கூட நம்ம ஜவ்வரிசியும் பச்சை மிளகாயும் அரைச்சி வச்ச பேஸ்ட்டையும் சேர்த்துருவோம். மாவு எடுத்த அதே டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணியை இதில் சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக கரைச்சி வச்சிடலாம். இந்த வத்தல் செய்ய நமக்கு 2.5 டம்ளர் தண்ணி தேவை. ஒரு டம்ளர் தண்ணியை நான் இந்த மாவில் சேர்த்து கரைச்சிட்டேன். இப்போது 1.5 டம்ளர் தண்ணியை அடிகனமான குக்கர் பாத்திரத்தில் சேர்த்துருக்கேன். தேவையான உப்பும் கட்டி பெருங்காயம் ஊற வச்சுருந்தேன், அந்த தண்ணியையும் சேர்த்துக்கலாம். நீங்கள் தூள் பெருங்காயமாக இருந்தால் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. தண்ணி சூடானதும் நம்ம கரைச்சி வச்ச இந்த மாவை இதில் சேர்த்துட்டு நான் கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். மீடியம் ஃப்ளேமில் அடி பிடிச்சிடாமல் 10 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வேக வச்சு எடுக்கணும். மாவு நல்லா வெந்தால் நமக்கு வடகம் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு மாவு கெட்டியாகி வரும். இது நல்லா பபிள்ஸ் வர்றதும் தெரியும் நமக்கு. இந்தளவு நல்லா வெந்ததுக்கப்புறம் நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம ஒரு பவுலில் தண்ணி வச்சுக்கிட்டு கையை தொட்டு மாவையும் தொட்டு பாருங்கள். கையில் மாவு ஒட்டக்கூடாது. நான் இந்த வடகத்துக்கு தேவையான ஜீரகம் சேர்த்துக்கிறேன். ஜீரகத்தூளாக நான் சேர்த்துக்கிறேன், நீங்கள் ஜீரகமாக கூட சேர்த்துக்கோங்க. நம்ம கடைசியாக ஜீரகம் சேர்க்குறதால நமக்கு வடகம் வெள்ளையாக கிடைக்கும். எலுமிச்சம்பழ சாறும் கொஞ்சம் சேர்த்துக்குவோம். இந்த எலுமிச்சம்பழ சாறு அளவாக சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்து விட்டுவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம வடகம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். வீட்டுக்குள்ளேயே ஒரு வேஷ்டியை விரித்து, காட்டன் வேஷ்டியை விரிச்சிட்டு அது மேலே பிளாஸ்டிக் பேப்பர் வச்சுருக்கேன். நமக்கு மாவை இந்த மாதிரி குழலில் போடுற அளவுக்கு உருட்டி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் ஓமப்படி அச்சு எடுத்திருக்கேன். அந்த அச்சை நம்ம குழலில் சேர்த்துட்டு மாவையும் ஃபில் பண்ணி எடுத்துடலாம். நம்ம கொஞ்சம் மாவை ஓமப்படி வடகமாகவும் இன்னும் கொஞ்சம் மாவை ரிப்பன் பக்கோடா அச்சில் பட்டையாகவும் செய்து எடுத்துக்கலாம். பட்டையாக நம்ம செய்யும்போது வீட்டுக்குள்ளேயே காயறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. அதனால் நான் ரெண்டு விதமாகவும் எடுத்திருக்கேன். இந்த ரிப்பன் பக்கோடா அச்சிலையும் இந்த மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. 2 நாள் வீட்டுக்குள்ளேயே நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பால்கனி வெயில்லையும் காய வச்சு எடுத்துட்டேன். நான் எண்ணெயை சூடு பண்ணியிருக்கேன். நம்ம வத்தல் பொரித்து பார்த்துடலாம். ரொம்பவே நல்லா பொரிஞ்சு வருது. எந்த வத்தலாக இருந்தாலும் நல்லா காய வச்சு ஸ்டோர் பண்ணி ஒரு வருஷம் வரைக்கும் கெட்டு போகாது. Thank you.